அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்ற முழக்கத்தோடு நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் மற்ற கட்சிகள் எல்லாம் சீட்டு பேரமும் நோட்டு பேரமும் பேசி அரசியலை நகர்த்தியதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். அந்த சீட்டு பேரம் நோட்டு பேரம் பேசிய கட்சிகள் எல்லாம் எங்களுக்கு காவிரியில் தண்ணி வாங்கி கொடுங்கள், நாங்கள் உங்களோடு கூட்டணி வைக்கிறோம் என்று பேசினார்களா? எங்கள் மீனவர்களை சுட்டுக் கொள்வதை தடுத்து நிறுத்துங்கள், நாங்கள் உங்களோடு கூட்டணி வைக்கிறோம் என்று பேசினார்களா? இல்லை. எவ்வளவு கோடி கொடுப்பீர்கள், எவ்வளவு காசு கொடுப்பீர்கள், எவ்வளவு சீட்டு கொடுப்பீர்கள் என்று பேசி கூட்டணியிலே தங்களுடைய சுயலாபத்திற்காக சேர்ந்த கட்சிகளை எல்லாம் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். ஆனால் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து போராடி கொண்டிருக்கிற கட்சி நாற்பது தொகுதிகளிலும் தனித்து களம் இறங்கியதை நீங்கள் பார்த்ததுண்டா? நாங்கள் மண்ணுக்கும் மக்களுக்குமாக போராடி கொண்டிருக்கிறோம். இருபது ஆண் வேட்பாளர், இருபது பெண் வேட்பாளர் என பாலியல் சமத்துவத்தை நிலைநாட்டி அப்பழுக்கற்ற அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலத்தில் எங்கள் கரங்களில் கரைகள் இல்லை, கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாஜகவுக்கு எதற்கு வாக்கு இந்த நிலத்திலே? பாஜக என்ன பண்ணியது? நீங்கள் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட பொழுது வராத பாஜக, மீனவர்களை சுட்டுக் கொன்ற பொழுது கேட்காத பாஜக, தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டிலே தமிழின மக்களை சுட்டுக் கொன்ற பாஜக இந்த நிலத்தில் எதற்கு என்ன செய்தது? பாஜக என்ன செய்தது? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு பதினைந்து லட்சம் ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் போடப்படும் சொன்னது மோடி, சொன்னது மோடி. செஞ்சாங்களா? இல்ல. ஆட்சிக்கு வந்த பிறகு பண மதிப்பிழப்பு, பண மதிப்பிழப்பு மூன்று மாதம் பொறுத்து கொள்ளுங்கள், நாட்டை சொர்க்கமாக்கி விடுகிறோம் சொன்னது மோடி. மூன்று மாதம் அல்ல, மூன்று ஆண்டுகள் பொறுத்து கொண்டோம். என்ன நடந்தது? நாடு சுடுகாடாக மாறியது. இதுதான் நடந்தது. பின்பு ஜிஎஸ்டி, ஏழை எளிய மக்களே இல்லாத நாட்டை நாங்கள் உருவாக்கி விடுகிறோம் என்று சொன்னது மோடி. ஏழை எளிய மக்களே இல்லாத நாட்டை உருவாக்கி விட்டார்கள். எப்படி உருவாக்கி விட்டார்கள் என்றால் எல்லாரையும் கொண்டு போட்டான், கொண்டு போட்டான். இதுதான் இந்த பாஜக செய்த சாதனை. அம்மா வயதுள்ள ஒரு பெண்ணை நிர்வாணமாக்கி ரோட்டிலே நடக்க விட்டு பாரத மாதாக்கு ஜெய் என்று சொன்னது பாஜக, சொன்னது பாஜக. மணிப்பூரிலே கிறிஸ்தவ பெருமக்களை கொன்று குவித்தது பாஜக. குஜராத்திலே இஸ்லாமிய பெருமக்களை கொன்று குவித்தது பாஜக. இந்த பாஜக உங்களுடைய வாக்கு?
சிந்தித்து பாருங்கள் மக்களே. ஆசிஃபா முதல் ஆர்த்தி வரை எத்தனை சிறுமிகளை இந்த நிலத்திலே பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறது இந்த பாஜகவின் அரசு. ஆசிபாவின் தந்தை குறிப்பிடுகிறார், இந்துக்களின் கோயில் புனிதமானது என்று நான் அறிந்தேன், அதனால் தான் அந்த கோயிலில் மட்டும் தேடாமல் சென்றேன் என்று. ஆசிபாவுடைய அப்பாவின் நிலையிலிருந்து சிந்தித்து பாருங்கள், நீங்கள் இந்த பாஜகவுக்கு வாக்களிக்க போறீர்களா? சரி, மேல் மட்டத்தில் இருக்கிற பாஜகவை விட்டு தமிழ்நாட்டில் தான் சிங்கம் அண்ணாமலை வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே, நேர்மையான அண்ணாமலையின் கீழ் தமிழ்நாட்டு பாஜக நடந்து கொண்டிருக்கிறது என்று நீங்க நினைக்கலாம். ஆனால் திருவள்ளூர் தொகுதியின் வேட்பாளர் யார்? கீழ்வெண்மணி. கீழ்வெண்மணியின் நினைவு நாளில் பாஜக உட்பட எல்லா கட்சிகளும் நினைவு நாளை கொண்டா நினைவு நாளில் இருக்கிறது. அன்று நிர்வாகியின் பெண்ணை, பாஜக நிர்வாகியின் பெண்ணை கைப்பிடித்து வெளித்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கிய ஒருவர் தான் இந்த நிலத்திலே பாஜகவின் வேட்பாளராக இருக்கிறார். மானமுள்ள தமிழன் பாஜகவுக்கு வாக்கு செலுத்துவானா? மானமுள்ள தமிழன், அக்கா தங்கையோடு பிறந்த தமிழன் பாஜகவுக்கு வாக்கு செலுத்துவானா? பாஜகவை வாக்கு செலுத்துவதும் பாலியல் குற்றவாளியை வீட்டில் அனுப்ப அனுமதிப்பதும் ஒன்றுதான். இது வெறும் பாஜக இல்ல, பாஜக வெறும் புறம்பெயர். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாலியல் ஜல்சா கட்சி தமிழ்நாட்டுல. இப்படி பாஜக தொடர்ச்சியாக இந்த நிலத்திலே அநீதியும் அக்கிரத்தி அக்கிரமத்தையும் செய்து கொண்டிருக்கிறது. என்ஐஏ போட்டு தமிழர்களையும் இஸ்லாமியர்களையும் ஒடுக்குவார்கள். சிஏஏ, என்ஆர்சி இப்படி மக்களுக்கு எதிரான சட்டங்களை போட்டு மக்களை அச்சுறுத்திக் கொண்டிருக்கிறது பாஜக. இந்த பாஜக உங்கள் வாக்கு? பாஜகவுக்கு ஒரு தமிழனும் வாக்கு செலுத்தக்கூடாது. காங்கிரஸ், என் இனத்தை கொன்ற காங்கிரஸ், என் இனத்தை கொன்ற காங்கிரஸை ஒழிக்காமல் நாங்கள் ஓய மாட்டோம். கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சிதான். இரண்டு வாரங்களுக்கு முன்பு கர்நாடக முதலமைச்சர் குறிப்பிடுகிறார், எனது அன்பார்ந்த மக்களே, தமிழகத்திற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடையாது என்றார். அதே காங்கிரஸை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடையாது என்று சொன்ன காங்கிரசிற்கு ஒரு ஓட்டு கூட இந்த நிலத்தில் கிடையாது. சொல்ற சொல்ற நீ மானமுள்ள தமிழனா இருப்ப, சொல்லு. என் இனத்தை கொத்து கொத்தாக கொன்றது காங்கிரஸ், அந்த காங்கிரசுக்காவும் வாக்கு. இவர்கள் திமுக, நாங்கள் பாஜகவை எதிர்க்க வந்த புனிதர்கள் என்று பேசுவார்கள். மும்மொழி கொள்கையை எதிர்ப்பார்கள், ஸ்ரீபள்ளியை ஆதரிப்பார்கள்.
சிஏஏவை எதிர்ப்பார்கள், ஆனால் எதிர்த்து போராட மாட்டார்கள். வெறும் வாய்ச்சவடால் விடுகிற திமுக. இந்த திமுகவுக்கும் காங்கிரசிற்கும் பாஜகவுக்கும் வாக்கு செலுத்துவதை நிறுத்துங்கள். ஐம்பது ஆண்டு காலமாக ஆண்டு கொண்டிருக்கிறது இந்த மூன்று கட்சியும் தான். பத்து ஆண்டிற்கு முன்பு காங்கிரஸ் ஆண்டது, என்ன செய்தது? இப்பொழுது பத்தாண்டு பாஜக ஆண்டு கொண்டிருக்கிறது, என்ன செய்தது? அடுத்த பத்தாண்டையும் நீங்கள் இவர்களுக்கு தான் தரப்போறீர்களா? சிந்தித்து பாருங்கள். காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் யார்? எங்கிருந்தோ புடிச்சிட்டு போட்டிருக்காங்க. பாஜகவின் வேட்பாளர் யார்? பாலியல் சிக்கலில் மாட்டிய ஒரு குற்றவாளி எங்கள் அண்ணன் ஜெகதீஷ் சந்திரனை பாருங்கள். ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் சட்டங்களை படித்து உங்கள் முன்னே மக்கள் சேவை செய்ய வந்திருக்கிறார். அவருக்கு உங்களுடைய வாக்குகளை போட வேண்டும். அடிமைப்படுத்தப்பட்ட தமிழ் சமூகத்தின் மக்களே, நீங்கள் மீண்டெழ நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள். நாம் எப்படி அடிமையானோம், எப்படி வாழ்ந்தோம், முதல்ல எப்படி வாழ்ந்தோம்? எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தால் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன். திங்களோடும் செலும்பருதி தன்னோடும் விண்ணோடும் முடுக்களோடும் பொங்கு கடல் இவற்றோடும் பிறந்திட்ட தமிழோடு பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோருக்கு ஞாபகம் செய். சிங்களஞ்சேர் தென்னாட்டு மக்கள் தீராதி தீரன் என்று சங்கே முழங்கு. பொங்கு தமிழர்கோர் இன்னல் விளைத்திட்டால் சங்காரம் நிஜமென சங்கே முழங்கு. இப்படி வாழ்ந்த தமிழர்கள் இன்று அடிமை தேசினத்தின் மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடிமை தேசினத்தில் மக்கள் முன்னம் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி குணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னொரு இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலத்தேயத்து இறைமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். இருந்தும் என்ன, இருந்தும் என்ன, இன்று இவர்கள் அடிமைகள். அடிமை தேசினத்தின் மக்களே மீண்டெழுங்கள். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் குறிப்பிடுவது போல, ஒரு அடிமைக்கு தான் அடிமை என்று உணர்த்திவிடு, பின்பு தானாக கிளர்ந்தெழுந்து புரட்சி செய்வான். நீ அடிமை, கிளர்ந்தெழு, புரட்சி செய். அடிமையாக வாழ்வதை விட உரிமை சாவு மேலானது. அதை விட அந்த உரிமைக்காக போராடி சாவது அதை விட மேலானது. ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்ற நிலை ஏற்படுமே ஆனால் எழுந்து நின்று இறந்து போவேன். சேகுவேரா, A dead lion is better than a living dog. நாயாக நூறு நாள் வாழ்வதை விட சிங்கமாக ஒரு நாளேனும் வாழ்ந்து இறந்து போவேன். இப்படியெல்லாம் பேசி பேசி வந்து கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி எங்களுக்கு ஒரு முறை வாக்கு செலுத்தி பாராளுமன்றத்திற்கு அனுப்புங்கள். உங்களுடைய பிரதமர் யார், உங்களுடைய சின்னம் என்ன, இப்படியெல்லாம் கேட்காமல் வாக்கு செலுத்துங்கள். ஒருத்தரை ஒருத்தரை பாராளுமன்றத்தில் அனுப்புங்க. பாராளுமன்றத்தை அதர பதற விடல. நாங்க பிரபாகரன் மகன் இல்ல, எங்க அண்ணன் ஜெகதீஷ் சந்தர் பாராளுமன்றத்துல ஏறி சொல்லுவார், உண்மையுடனும் உளச்சான்றுடனும் மாறாப்பற்றுடனும் தமிழ்த்தாயின் மீதும் தலைவர் பிரபாகரனின் மீதும் சத்தியமிட்டு சொல்றேன், உண்மையுடனும் மாறாப்பட்டுடனும் நான் மக்களுக்காக அப்பழுக்கற்று உழைப்பேன் என்று சொல்லுவார். மக்கள் பிரச்சனைகளை எல்லாம் சந்திப்பார் எங்களுடைய அண்ணன். பலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரியுவதா? மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா? உலகால உனது தாய் மிக உயிர்வாதை அடைகிறாள். உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா. புதியதோர் தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை எளிய மக்கள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.